இலங்கையில் இன்று நடந்த அதிர்ச்சியூட்டும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இலங்கை கடந்த 24 மணி நேரத்தில் 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். இவை சும்மா சுட்டுக் கொல்லப்பட்ட விடயமா அல்லது ஒரே கும்பலின் ஒரே திட்டமிடப்பட்ட தாக்குதலா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. செப்டம்பர் 5 மற்றும் 6 ஆகிய 2 நாட்களில் தொடர்ச்சியாக நடந்த இந்த சம்பவங்கள் மக்கள் மனதில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைய எபிசோடில் 4 முக்கியமான சம்பவங்களை விரிவாக ஆராயப் போகிறோம். கொழும்பு, நெகம்பு, பாணந்துர மற்றும் மருதானை போன்ற இடங்களில் இந்த சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. முதலாவது சம்பவம் நேற்றிரவு செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் நடந்திருக்கிறது. இருசக்கர வாகனத்தில் வந்த 2 அடையாளம் தெரியாதவர்கள் மகாவட்ட மணினிகளின் அருகே திடீரென சூடு நடத்தியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் 26 வயது இளைஞன் கடுமையாக காயமடைந்து தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சில மணி நேரங்களில் அவர் உயிரிழந்துவிட்டார். இந்த சம்பவம் வெறும் குற்றச்சம்பவமா அல்லது பெரிய கும்பல் மோதலின் ஒரு பகுதியாக இருக்கின்றதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. போலீசார் தீவிர புலனாய்வை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் பொதுமக்களின் மனதில் இன்னும் கேள்விகள் அதிகம் எழுந்திருக்கிறது. இப்படி பொதுவெளியில் சுட்டுக் கொல்லப்படுகிறவர்களை பார்த்தால் நாமும் எங்கே பாதுகாப்பாக இருக்க முடியும் என்ற கேள்வி அச்சமும் எழுந்துகிறது. அடுத்த சம்பவம் நெகம்புவில் பதிவாகி இருக்கிறது. இன்று காலை செப்டம்பர் 6 அதிகாலை 1:38 மணிக்கு நெகம்புவில் குட்டுடுவ பகுதி முழுவதும் திடீரென சத்தம். ஒரு வீட்டை நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் சூடு தொடுத்திருக்கிறார்கள். அதிர்ஷ்டவசமாக யாரும் காயமடையவில்லை. போலீசார் முதற்கட்ட விசாரணையில் கூறுவது, இது ஒரு பினான்சியல் டிஸ்ட்ரிபியூட் சம்பவம், அதாவது பணம் தொடர்பான மோதல் என்று. ஆனால் கேள்வி, பணம் குறித்த மோதலுக்காக ஒரு வீட்டையே குறிவைத்து துப்பாக்கிச்சூடு செய்வது எவ்வளவு ஆபத்தான வளர்ச்சி? இதுவே பொதுமக்களுக்கு இன்னும் ஒரு சிக்னல். கும்பல் மோதல்கள், பழிவாங்கல்கள் நமது அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றன.
மூன்றாவது சம்பவம் பாணந்துறையில் அலுவமுள்ள பகுதியில் இன்று காலை 2 பேர் மோட்டார் சைக்கிளில் வந்து ஒரு தொலைபேசி கடையை நோக்கி சூடு தொடுத்திருக்கிறார்கள். வெடிகுண்டு போல சத்தம் எழுந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக யாரும் பாதிக்கப்படவில்லை. இதற்கு என்ன காரணம்? வணிக மோதலா அல்லது யாரையோ மிரட்டும் முயற்சியா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இங்கு போலீசார் விசாரணை நடத்துகிறார்கள். ஆனால் பொதுமக்கள் நினைப்பது ஒன்றே ஒன்று, நாம் வீட்டு வாசலில் கடைக்கு சென்றாலும் கூட பாதுகாப்பு இல்லை. மரதானை. அடுத்த சம்பவம் மரதானை பகுதியில் பதிவாகி இருக்கிறது. இன்று செப்டம்பர் 6 மரதான பஞ்சிகாவத்த பகுதியில தனியார் வங்கிக்கு அருகே நடந்த சம்பவம். ஒரு நபர் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருக்கிறார். இது பொதுவாக அதிக மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதி என்பதால் அனைவரும் பீதியடைந்திருக்கிறார்கள். சில நிமிடங்களுக்குள் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணையை ஆரம்பித்தனர். ஆனால் இன்னும் கூடுதல் விவரங்கள் வெளியாகவில்லை. இந்த சம்பவமும் முன்னைய 3 சம்பவங்களைப் போலவே அடையாளம் தெரியாத மோட்டார் சைக்கிள் ரைடர்களின் தாக்குதல் என்பதில் கவனம் செல்கிறது. அப்படியானால் கேள்வி, ஒரே நாளில் 4 சம்பவங்கள் ஒரே மாதிரி நடைமுறை, யார் பின்னணியில் இருக்கிறது இந்த சம்பவங்கள்? ஒரே நாளில் 4 சம்பவங்கள், இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. எல்லா சம்பவங்களிலும் ஒரே மாதிரி முறைகள் பின்பற்றப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் வரும் ஆட்கள், துப்பாக்கிச் சூடு, பின்னர் உடனே தப்பிச் செல்வது, எல்லா சம்பவங்களும் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் கிராண்ட் பாஸ், நெகம்பு, பாணந்துர, மரதான போன்ற இடங்களில் நிகழ்ந்திருக்கிறது. இது எல்லாம் ஒன்றாக பார்க்கும்போது இலங்கையில் கும்பல் வன்முறை, ஆயுத சட்டமுறல்கள், குற்றவியல் வலைப்பின்னல்கள் அதிகரித்து வருவதை காட்டுகிறது. இவை வெறும் குற்ற சம்பவங்கள் அல்ல. சமூகத்தின் பாதுகாப்பு, மக்களின் மன அமைதி, அரசின் சட்ட அமுலாக்க திறன், இவை அனைத்தையும் கேள்விக்குறியாக்குகிறது. உங்களது கருத்து என்ன? இந்த சம்பவங்கள் இலங்கையின் குற்ற உலகம் எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதை காட்டுகிறதா, அல்லது சட்ட அமுலாக்கத்தின் பலவீனத்தை காட்டுகிறதா? அடுத்த எபிசோடில் இதே சம்பவங்கள் தொடர்பாக வெளிவரும் புதிய தகவல்களை உங்களிடம் கொண்டு வருவோம். வரும் நாட்களில் கவனமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள்.